அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது பெருமை படக்கூடிய செயல் எது? அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் போர் நடந்து கொண்டிருந்தது. அர்ஜுனன் தனது தேரில் இருந்தபடியே ஒரு அம்பை வில்லில் தொடுத்து கர்ணனின் தேரில் எய்ய, தேரானது அதன் வேகத்தில் 4 அடிகள் பின்னோக்கி நகர்ந்தது. அதனால் கோபமுற்ற கர்ணன் பதிலுக்கு ஒரு அம்பை வில்லில் தொடுத்து அர்ஜுனன் தேர் மீது பிரயோகிக்க, இப்போது அர்ஜுனனின் தேர் ஒரே ஒரு அடி பின்வாங்கியது. இதனை கண்ணுற்ற அர்ஜுனன் பெருமிதம் பொங்க அருகே இருந்த கிருஷ்ணரிடம், பார்த்தாயா கிருஷ்ணா, நான் ஒரே ஒரு அம்பை தான் எய்தேன். அது கர்ணனின் தேரை 4 அடிகள் பின்னோக்கி நகர்த்தியது. ஆனால் கர்ணன் எய்த அம்பு என் தேரை ஒரே ஒரு அடி மட்டுமே நகர்த்தியது என பெருமிதம் பொங்க பேசிக்கொண்டிருந்தவனை கிருஷ்ணரின் குரல் தடுத்து நிறுத்தியது. அது நீ பெருமைப்படக்கூடிய செயல் என்று எண்ணுகிறாயா? ஆமாம் என்றான் அர்ஜுனான். அதில் என்ன சந்தேகம் என்றும் கேட்டான். கேட்ட அர்ஜுனனை புன்னகையுடன் பார்த்து கிருஷ்ணர், அர்ஜுனா, அது உன் எண்ணம். நீ ஒன்றை மறந்து விட்டாய். என்ன தெரியுமா? உன்னுடைய இந்த தேரில் உலகையே காக்கும் பரந்தாமனாகிய நான் மற்றும் வில்வித்தையில் நிகரற்ற நீயும் இருக்கிறாய். போதாக்குறைக்கு தேரின் மேல் பலமும் பராக்கிரமும் மிக்க அனுமனின் கொடிவேறு உள்ளது. இவை எல்லாவற்றையும் மீறி தன் அம்பால் உன் தேரை ஒரு அடி நகர்த்தி விட்டானே அந்த கர்ணன். உண்மையில் இதுதான் பெருமைப்படக்கூடிய செயல். கிருஷ்ணனின் வார்த்தைகள் கேட்டு வெட்கத்தில் தலை குனிந்தான் அர்ஜுனன். நன்றி, வணக்கம்.